அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய நேரத்தில் நீ பேசவில்லை என்றால் அதற்கு பிறகு எத்தனை முறை பேசினாலும் அது பயனற்றது. இதனை வள்ளுவர் அவை அறிதல் அதிகாரத்தில் குறள் எழுநூற்றி பதினொன்றில் அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். நாம் ஒரு கருத்தினை அவையினிலே கூறும்போது அதனை ஆராய்ந்து ஆராய்ந்து அறிந்து சொல்லுதல் வேண்டும். இதற்கு ஒரு குறளினை ஒரு கதையினை உங்களுக்கு கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு அரசன் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதற்காக அரண்மனையை விட்டு வெளியே வருவது வழக்கம். அன்றைய தினமும் சூரியனை நமஸ்காரம் செய்வதற்காக வெளியே வந்தான். வரும்பொழுது வாயில் ஒரு பிச்சைக்காரன் யாசகம் கேட்டு நின்று கொண்டிருந்தான். இதனை கவனித்த அரசன் தட்டு தடுமாறி கீழே விழுந்து விட்டான். கீழே விழுந்ததனால் அவனுடைய தலையில் அடிபட்டு காயம் ஏற்பட்டு விட்டது. கோபமடைந்த அரசன் உடனே அமைச்சரை அழைத்தான். அமைச்சரே, நான் இன்று காலை இந்த தரித்திரம் பிடித்த பிச்சைக்காரனுடைய முகத்தில் விழித்ததனால் எனக்கு தலையில் அடிபட்டு காயம் ஏற்பட்டு விட்டது. ஆதலால் இப்பிச்சைக்காரனுக்கு உடனே மரண தண்டனை வழங்கு என்று கூறினார். அதை கேட்ட பிச்சைக்காரன் சிரித்தான். அதை கவனித்த அரசன், இன்று நான் உனக்கு மரண தண்டனை வழங்கியுமா நீ சிரிக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு பிச்சைக்காரன் கூறினான், அரசே, இன்று காலை நீங்கள் என்னுடைய முகத்தில் விழித்ததனால் உங்களுக்கு தலையில் அடிபட்டு காயம் மட்டும்தான் ஏற்பட்டது. ஆனால் நானோ உங்கள் முகத்தில் விழித்ததனால் எனக்கு மரண தண்டனையே கிடைத்து விட்டது. இதில் நான் தரித்திரம் பிடித்தவனா இல்லை நீங்கள் தரித்திரம் பிடித்தவனா என்று கேட்டான். இதை கேட்டதும் அரசன் வெட்கி தலைகுனிந்து பிச்சைக்காரனுக்கு வழங்கிய மரண தண்டனையை ரத்து செய்தான். இங்கு நாம் பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்தில் தைரியமாக பேசவில்லையே என்றால் நம் மீது பழி சுமத்தி நம்மை குற்றவாளி ஆக்கி விடுவார்கள். இங்கு யாரும் உயர்ந்தவர்களும் அல்ல, யாரும் தாழ்ந்தவர்களும் என்று இல்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.